இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாம்பல் புதனுடன் தொடங்கிய கிறிஸ்தவர்களின் தவக்காலம். தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி. தேவாலயத்தில் உள்ள உண்டியலை உடைத்து பணம் திருட்டு. சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு மர்ம நபருக்கு போலீசார் வலை. அரசை கண்டித்து விசிகவினர் ஆர்ப்பாட்டம். ST SC மக்களுக்கான அரசு அறிவித்த திட்டங்களை செயல்படுத்த வலியுறுத்தல். புதுச்சேரி நகர மைய பகுதியில் அமைந்துள்ள தேவாலயத்தில் காலை நேரத்தில் மர்ம நபர்கள் சிலர் ஆலய உண்டியலை உடைத்து அதில் இருந்த பணத்தை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் புனித அந்தோணியார் தேவாலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் நிர்வாகியான அகஸ்டின் மேரி கடந்த 27ஆம் தேதி வழக்கம் போல் ஆலய பணிகளுக்கு வந்தபோது ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்த உண்டியலின் பூட்டு உடைக்கப்பட்டு அதில் இருந்த பணம் திருடு போய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் ஆலயத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் காலை 7:30 மணியளவில் 3 வாலிபர்கள் ஆலயத்திற்குள் வந்து சாமி கும்பிடுவது போல் பாவனை செய்து உண்டியல் அருகே சென்று காணிக்கை செலுத்துவது போல் சில காசுகளை அதில் போட்டனர். பின்னர் ஒருவர் யாரும் வராதவாறு பார்த்துக்கொள்ள காக்கி உடை அணிந்த வாலிபர் ஒருவர் உண்டியலின் பூட்டை உடைத்து அதில் இருந்த பணத்தை திருடிச் செல்வது பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து அக்காட்சிகளுடன் அகஸ்டின் மேரி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஆலய கோயில் உண்டியலை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை 2 தனிப்படைகள் அமைத்து தேடி வருகின்றனர்.
புதுச்சேரியில் SC ST மக்கள் நலத்திட்டம் பெறுவதற்கு அறிவிக்கப்பட்ட வருமான உச்சவரம்பை 8 லட்சமாக உயர்த்துதல் தொடர்பான அரசாணையை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விசிகவினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2022-23 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக SC ST மக்கள் நலத்திட்டம் பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு 8 லட்சமாக உயர்த்தப்படும், SC ST மாணவர்களுக்கு பெற்ற கல்விக்கடன் ரத்து செய்யப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் நிதிநிலை அறிக்கை உரையில் கூறியதை அரசாணையாக வெளியிடவில்லை என்று கூறி 75க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் அண்ணா சிலை அருகே கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் முதலமைச்சர் கூறிய வருமான உச்சவரம்பு உயர்த்துதல், கல்விக்கடன் ரத்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அரசு நிறைவேற்றிட கோஷங்கள் எழுப்பினர். கிறிஸ்தவர்களின் சாம்பல் புதன் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் தவக்காலம் சாம்பல் புதன்கிழமையில் இருந்து தொடங்கி இயேசு உயிர்த்தெழுந்த பண்டிகையான ஈஸ்டர் வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த காலத்தை இலையுதிர் காலம் என்றும் கூறுவதுண்டு. பாவத்தில் இருந்து விடுதலை பெற்று மீண்டும் நம்மை சீரமைத்துக் கொள்ளக்கூடிய காலமாக இந்த தவக்காலம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் முக்கியமாக கருதப்படுகிறது. சாம்பல் புதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ ஆலயங்களில் இன்று சிறப்பு வழிபாடுகளுடன் திருப்பலி நடைபெற்றது. புதுச்சேரி உழவர்கரை பகுதியில் உள்ள புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று தவக்காலத்தை தொடங்கினர். புதுச்சேரியில் நடைபெற்ற மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டியில் 54 அணிகளைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். கிராமப்புற மாணவர்களிடையே கூடைப்பந்து விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் புதுச்சேரி கூடைப்பந்து கழகத்துடன் இளம் இந்தியா அமைப்பு இணைந்து புதுச்சேரியில் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டிகளை இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் நடத்தின. பிப்ரவரி 25ஆம் தேதி முதல் 8 நாட்கள் சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் உள்ளிட்ட 3 பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டியில் 54 அணிகளைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் இறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் ப்ளூ ஸ்டார் அணி முதல் இடத்தையும், பெண்கள் பிரிவில் மேஜிக் அணியும் முதல் இடத்தையும் பிடித்து வெற்றி பெற்றனர்.
வெற்றி பெற்ற அணிகளுக்கு புதுச்சேரி கூடைப்பந்து கழக தலைவர் ரான்சன் தாமஸ் மற்றும் இளம் இந்தியா அமைப்பின் தலைவர் ரகுநந்தன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இதில் வெற்றி பெற்றுள்ள அணிகளின் வீரர்கள் அடுத்து தேசிய அளவில் நடைபெறும் கூடைப்பந்து போட்டியில் பங்கேற்று விளையாட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பால் கீப்பிங் வந்து பல பேட்ச் விடுவாங்க. நிச்சயம் வந்தாரு பேரண்ட் பேரண்ட் பார்த்து.
புதுச்சேரியில் உள்ள எக்கோல் ஆங்கிலஸ் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற சங்கமம் 2025 நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி லபோர்த் வீதியில் அமைந்துள்ளது எக்கோலஸ் ஆங்கில அரசு தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் சங்கமம் 2025 விழா நடைபெற்றது. இதில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், படிப்பு திறன், தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் மாணவர்களின் பெற்றோர்கள் பங்கேற்ற பாரம்பரிய உணவு திருவிழாவும் இதில் இடம்பெற்றிருந்தன. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெண் கல்வி துணை இயக்குநர் சிவராம ரெட்டி, வட்டம் 2இன் பள்ளி துணை ஆய்வாளர் குணசுந்தரி, காவல் ஆய்வாளர் செந்தில்குமார், ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்டவுன் பாண்டிச்சேரியின் ஆனந்தன், பிரேம்நாதன் ஆகியோர் பங்கேற்று விழாவை துவக்கிவிட்டனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாயின் பெயரை வைக்க வேண்டும் என்று பாஜக முன்னாள் தலைவர் தாமோதரன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 32 கோடி ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டு திறப்பு விழாவிற்கு தயாராக உள்ளது. இதேபோன்று இந்திரா காந்தி விளையாட்டு மைதானமும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்பட்டுள்ளதை அடுத்து இது இரண்டுமே திறப்பு விழாவிற்கு தயாராக உள்ள நிலையில் புதிய பேருந்து நிலையம் மற்றும் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம் ஆகிய இரண்டிற்கும் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த பாஜக முன்னாள் தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான தாமோதரன், வாஜ்பாய் பிரதமராக இருந்தபொழுது 4 வழி சாலை தொலைபேசி திட்டம், சமையல் எரிவாயு உள்ளிட்ட பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு வந்தார். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசின் நிதி உதவியோடு புதிய பேருந்து நிலையமும் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானமும் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த இரண்டிற்கும் மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பெயரை வைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்ட அவர், வாஜ்பாயின் நூற்றாண்டு விழா நடைபெற்று வரும் இந்த வேளையில் அவரது பெயரை சூட்டுவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். வில்லியனூர் தொகுதியில் சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டியுடன் கூடிய தள்ளுவண்டியை எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா வழங்கினார். புதுச்சேரி அரசின் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை மூலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஏழை சலவை தொழிலாளர்களுக்கு இலவச தொழிற்கருவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சிவா கலந்து கொண்டு சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டியுடன் கூடிய தள்ளுவண்டியை வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக தொகுதி அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் மில்ட்ரி முருகன், முருகேசன், கலைமணி, காசிநாதன், அருள்மணி, முத்து, சேகர், பிரபு, உத்ராபதி, அபிமன்னன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் அனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ பேச்சியாயி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மயான கொள்ளை மற்றும் திருத்தேர் விழா விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 26ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றம் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் அவதாரத்தில் மயானத்தில் முதன் கொள்ளை நிகழ்ச்சி மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் தினந்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனைகளும் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து இரவு சுவாமி வீதி உலாவும் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று முன்தினம் ரணகளிப்பு உற்சவம் அக்னி கரகம் எடுத்து வீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அங்காளம்மன் கோட்டை அழித்தல் கதை வரலாறு வர்ணிப்பு நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ இரவு பேச்சியாயி அங்காள பரமேஸ்வரி அம்மன் உருவெடுத்து குடல் உருவி மாலை இடுதல் மற்றும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக நேற்று பாவாடை ராயன் படையல் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மாலை திருத்தேர் புறப்பாடு மற்றும் மயான கொள்ளை நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர்கள் மற்றும் அனந்தபுரம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக பிரமோற்சவ விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சங்கராபரணி நதிக்கரணியின் வடபுறம் அமைய பெற்றுள்ள திருக்காசி சேத்திரம் என்று அழைக்கப்படும் காசியினும் வீசமிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சியை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இவ்வாலயத்தில் மூலவர் காசி விஸ்வநாதருக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் அமைய பெற்றுள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் கலசாபிஷேகம் செய்யப்பட்டு கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு ஆலய பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் எதிர்வரும் 12ஆம் தேதி சங்கராபரணி நதிக்கரையில் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி, விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாம்பல் புதனுடன் தொடங்கிய கிறிஸ்தவர்களின் தவக்காலம், தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி. தேவாலயத்தில் உள்ள உண்டியலை உடைத்து பணம் திருட்டு, சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு மர்ம நபருக்கு போலீசார் வலை.
அரசை கண்டித்து விசிகவினர் ஆர்ப்பாட்டம். ST SC மக்களுக்கான அரசு அறிவித்த திட்டங்களை செயல்படுத்த வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.